அரசு ஆஸ்பத்திரிகளை சுத்தம் செய்யும் சேகர் விஸ்வநாதன். அரசு ஆஸ்பத்திரி என்றாலே சுத்தமும் சுகாதாரமும் இருக்காது என்பதுதான் இலக்கணம். அதிலும் அங்குள்ள சுற்றுச்சூழல் பற்றி சொல்லவே வேண்டாம். இப்படிப்பட்ட சூழலில் பல தனியார் ஆஸ்பத்திரிகளை மிஞ்சும் வகையில் சென்னை ராயப்பேட்டை அரசு ஆஸ்பத்திரியின் புற்றுநோய் சிகிச்சை பிரிவு விளங்குகின்றது. ஏழை எளிய நோயாளிகள் புழங்கக்கூடிய ஆஸ்பத்திரிகளை கருவறை போல சுத்தம் செய்யும் மகத்தான பணியை விஸ்வா ஜெயம் தொண்டு நிறுவனம் இலவசமாக செய்து வருகின்றது. யாரும் செய்ய தயங்கும் இத்தகைய சேவையை செய்து வரும் இந்த தொண்டு நிறுவனத்தின் நிர்வாக அறங்காவலர் சேகர் விஸ்வநாதன் தனியார் நிறுவனம் ஒன்றின் மேலாளர். இவருக்கு வேண்டிய ஒருவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு ராயப்பேட்டை புற்றுநோய் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அவரை பார்ப்பதற்காக வந்தபோது ஆஸ்பத்திரியின் சுற்றுச்சூழல் சொல்லிக் கொள்வது போல இல்லை. மற்ற நோயாளிகளை விட புற்று நோயாளிகள் சுத்தமான சூழலில் இருக்க வேண்டியது அவசியம் என்ற நிலையில் நிலைமை நேர்மாறாக இருக்கின்றதே என்று மனம் வருந்தியவர் மறுநாளே தீர்க்கமான முடிவு எடுத்தார். ஆஸ்பத்திரியின் சுத்தம் மற்றும் சுகாதாரத்திற்கான பொறுப்பை முறைப்படி ஏற்றுக்கொண்டார். தனது மாத வருமானத்தில் இருந்தும் கையிருப்பில் இருந்தும் பணத்தை போட்டு ஆஸ்பத்திரி சுகாதாரமாக வைத்துக் கொள்ளும் பொறுப்பை ஏற்றார். ராயப்பேட்டை புற்றுநோய் மருத்துவமனை 90,000 சதுர அடியில் 6 மாடிகளுடன் உள்ளது. ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய வெளி நோயாளிகள், உள் நோயாளிகள், நோயாளிகளின் உதவியாளர்கள் மற்றும் மருத்துவமனையை சார்ந்தவர்கள் என்று சுமார் 700 பேர் இங்கு உபயோகிக்கின்றனர். ஒரு நாளைக்கு 8 முறை தரைப்பகுதியும் நோயாளிகள் புழங்கும் வார்டு அறைகளும் சுத்தம் செய்யப்படுகின்றது. 15 ஊழியர்கள் ஷிப்ட் முறையில் 24 மணி நேரமும் வருடத்தில் 365 நாட்களும் பணிபுரிகின்றனர். சுத்தம் செய்ய நாட்டு மாட்டின் ஹோமியம் உள்ளிட்ட சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்காத பொருட்கள் உபயோகிக்கப்படுகின்றது. ஆஸ்பத்திரியின் எந்த பக்கம் போனாலும் மூக்கை பொத்திக் கொள்ள வேண்டியதில்லை. ஆஸ்பத்திரி வாசம் நம் உடலிலோ உடையிலோ உடன் வருவதும் இல்லை. சேகர் விஸ்வநாதனின் இந்த சுத்தமான நேர்மை சேவையை பார்த்து குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் பலர் நன்கொடையாளர்களாக இவரது சேவையில் தங்களையும் இணைத்துக் கொண்டுள்ளனர். ஊழியர்களின் சம்பளம் மற்றும் உபகரணங்களின் தேவை என்று மாதம் 1,50,000 ரூபாய் வரை செலவாகின்றது. நன்கொடையாளர்களின் ஆதரவு காரணமாக தரையை விரைந்தும் ஈரமில்லாமலும் சுத்தம் செய்யக்கூடிய, நோயாளிகளின் படுக்கை விரிப்புகளை மழை நேரத்தில் துவைத்து காய வைத்து தரக்கூடிய, 24 மணி நேரம் சுகாதாரமான குடிநீர் வழங்கக்கூடிய, அறுவை சிகிச்சைக்கு தேவைப்படும் உபகரணங்களை ஸ்டெர்லைஸ் செய்து தரக்கூடிய எந்திரங்கள் நிறுவப்பட்டு செயல்பட்டு வருகின்றது. முகமறியா ஏழை எளிய மக்களின் சுத்தத்தில், சுகாதாரத்தில், மருத்துவத்தில் அக்கறை கொண்டு செயல்படும் சேகர் விஸ்வநாதனின் சேவை அங்கீகரித்து மேலும் ஊக்கமும் உற்சாகமும் தந்தால் இவர் தன் சேவையை இன்னும் பல அரசாங்க ஆஸ்பத்திரிகளுக்கு விரிவுபடுத்த எண்ணியுள்ளார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.